வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வாழ்க தமிழ் மக்கள், வாழ்க தமிழ் மக்கள், வாழ்கிய வாழியவே. மேடையில் அமர்ந்திருக்கும் தமிழ் பெரியவர்கள், தமிழ் உள்ளத்தில் நான் உயர்ந்த பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம், பணிவான வணக்கம். இங்கு கூடியுள்ள பெற்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். சகோதரர்கள், சகோதரிகள், பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பெற்றோர்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன். நான் ரொம்ப நல்ல விஷயம் சொல்கிறேன். நான் தமிழ்நாடு முழுக்க போய் நூலகங்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு வரேன். இதை மாதிரி ஆராய்ச்சி பண்ணும்போது சென்னையில் எக்மோரில் கன்னிமாரா லைப்ரரி இருக்குது. கன்னிமாரா லைப்ரரி அண்ணா, அரியர் அண்ணா உட்கார்ந்து படித்த லைப்ரரி. அந்த லைப்ரரிக்கு வந்து நான் அடிக்கடி போவேன். அப்படி செல்லும் போது ஜெர்மனியிலிருந்து ஒரு பேராசிரியர் வந்திருந்தார். அந்த பேராசிரியர் கூட நான் வந்து நட்பு ஏற்பட்டது, அவர் பல நட்பு ஏற்பட்டது. அவரிடம் பேசும்போது உங்கள்னா அவருடைய மொழியை பற்றி, ஜெர்மன் மொழியை பற்றி நான் கேட்டேன். எனது மொழியை, நமது தமிழ் மொழியை பற்றி கேட்டார். அந்த நாட்டில் ஜெர்மன்ல அவர்களுக்கு வந்து ஜெர்மன் மொழியோடு வேற எந்த மொழியும் கலப்பு கிடையாது. ஜெர்மனுடைய மொழியில், அவங்க தாய்மொழியில தான் எல்லாத்தையும் படிக்கிறாங்க. சயின்ஸு, விஞ்ஞானம், அறிவியல், புவியியல், வரலாறு எல்லாரையும் சொந்த மொழியில படிக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும். உலக போர், இரண்டாவது உலக போருக்கு பிறகு ஜெர்மன் அழிக்கப்பட்டது, முழுக்க முழுக்க அழிக்கப்பட்டது. இன்னைக்கு பாருங்க, ஜெர்மன் உயர்ந்து நிற்குது, உலகத்திலே பெரிய நாடா உயர்ந்து நிற்குது. ஜெர்மன்ல தான் உயர்ந்த பெரிய விஞ்ஞானிகள், பெரிய மேதைகள், பெரிய பெரிய பொருளாதாரம் உயர்ந்துருச்சு. எப்படி? அவங்க சொந்த தாய்மொழியில படிச்சதுனாலதான். அதுதான் நம்ம எனக்கு சொன்னாங்க. இன்னும் அவங்களோட இமெயில வந்து தொடர்பு இருக்கிறேன். தொடர்ந்து நிறைய விஷயங்கள், அவங்க நூலகங்களை பத்தி இதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து இங்க வந்து அண்ணன் வந்திருக்கிறாங்க, அண்ணன் வந்திருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வந்திருக்கிறாங்க. தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தன்னை உயிரையும் உடமையும் ஒப்படைச்சு தொடர்ந்து உழைச்சிட்டு இருக்கிறவங்க. அவங்களாம் இன்னும் மிக உயர்ந்த நிலைக்கு வரணும். அதிகாரத்திலையும் எல்லா நிலையும் மிக உயர்ந்த நிலைக்கு வருவாரு. காலம் அவருக்கு அதை அர்ப்பணிக்கும். இதோ அண்ணன், நடிகர் அண்ணன், நம்ம அவரை பத்தி எல்லாருக்கும் தெரியும். தமிழை பத்தி பேசுறாரு, தமிழருக்காக பேசுறாரு, தமிழுக்காக உழைக்கிறாரு. இன்னைக்கு வந்திருக்கிறாரு. அவர் எத்தனையோ பணிக்கு நடுவில் இன்னைக்கு வந்து நமக்காக, உங்களுக்காக, எல்லாருக்கும் குழந்தைகளுக்காக வந்திருக்கிறாரு. அவர் அவருடைய துறையில மிக உயர்ந்த பதவி இடத்தை அடைவார். உச்சபட்ச கதாநாயகன் ஸ்தானத்தை அடையணும் கண்டிப்பா. அது காலம் ஒரு கை கொடுக்கும், கண்டிப்பா நடக்கும். அது மாதிரி தான் அந்தந்த துறையில் இருக்கக்கூடிய தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வந்து கண்டிப்பாக அவங்க துறையில் மிகப்பெரிய ஆளாக வருவார்கள். நம்ம குழந்தைங்கள்லாம் கண்டிப்பா நீங்க தமிழ் குழந்தை விட்டுட்டீங்க. இந்த குழந்தைல அம்மா பொற்கொடி அம்மாவுக்கு வந்து தலைதாழ்ந்த வழக்கங்கள். அம்மா பொற்கொடி அம்மா வந்து மிகப்பெரிய வரலாறு. இங்க உட்கார்ந்து எல்லாருக்குமே பின்னாடி மிகப்பெரிய வரலாறு இருக்குது. நம்ம அண்ணன் திருமலை அண்ணன் இருக்காங்க இல்லையா? திருமலை அண்ணன் வந்து ஒரு நிமிஷம் திருமலை அண்ணன் வந்து தமிழுக்காக அவருடைய துணைவியாரும் அங்கே இருக்க ரெண்டு பேரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தொடர்ந்து உழைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில வந்து சிறு இது நாங்க வந்து தமிழர், அதாவது தமிழருக்காக ஒரு இயக்கம். நமது இயக்கம் வந்து தமிழருக்காக ஒரு இயக்கம். தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பில் நான் வந்திருக்கிறேன். அதுக்காக உழைப்பதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த பேரவையின் சார்பில் சாதாரண மனிதனாக இன்று வந்து இந்த பள்ளிக்கு வந்து 10,000 ரூபா வந்து என்னுடைய நிதியாக அளிக்கிறேன். இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, இது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, சாதாரண மனிதன் 10,000 ரூபா கொடுத்துருக்கிறேன். மத்திய அரசாங்கம் சமஸ்கிருதத்துக்கு, சமஸ்கிருதம் எங்காவது வந்து பேச்சு மொழியாக இருக்கிறதா? எந்த மாநிலத்திலாவது பேச்சு மொழியாக இருக்கிறதா? எந்த மக்கள் கூட்டத்தினுடைய பேச்சு மொழியாக இருக்கிறதா? கிடையாது இல்லையா? பட் சமஸ்கிருதத்துக்கு வந்து 630 கோடி ரூபாய் ஒதுக்கி சமஸ்கிருதத்தை வாழ வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நடக்குது. அப்போ தமிழ் மொழியை வாழ வைக்கிறதுக்கு, தமிழ் மொழியை உயர்த்துவதற்கு, இது போன்ற திருக்குறள் பள்ளிகளை வந்து உயர்த்துவதற்கு கோடி கோடியா தமிழ்நாடு அரசாங்கம் கொட்டி கொடுக்கணுமா வேண்டாமா? வேண்டும் இல்லையா? அதற்குரிய முன்னெடுப்புகளை வந்து எங்களது இயக்கம் எடுக்கும், தொடர்ந்து எடுக்கும். அண்ணன் அவர்களை வேண்டி கேட்டுக்கிறேன், அண்ணன் அதுக்குள்ள முன்னெடுப்புகளை எடுக்கணும். அண்ணனால் முடியும், அண்ணன் நினைச்சா முடியும், கண்டிப்பா முடியும், கண்டிப்பா நடத்துவார் நம்புறேன் நான். கண்டிப்பா இது நடக்கும். கூடிய சீக்கிரம் வந்து அண்ணன், நம்ம பொற்கொடி அம்மா, அண்ணன் அங்கீகரிக்கம் எல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு முழுக்கும் எண்ணற்ற, இது போல எண்ணற்ற திருக்குறள் பள்ளிகளை நடத்துவாங்க. எண்ணற்ற குழந்தைகளுக்கு வந்து மிகப்பெரிய உயர்த்தி விடுவாங்க என்று நம்பி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.